யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இயேசு மிகவுமாய் அன்பாக பழகின ஒரு குடும்பம், அதுதான் மார்த்தாள், மரியாள், லாசரு. அவர்களுக்கு பெற்றோர் இருந்ததாக தெரியல, வேண வேதம் குறிப்பிடல. ஒருவேளை அவர்களுக்கு பெற்றோர் இல்லாமல் இருந்திருக்கலாம். இயேசு அவர்கள் மேல மிகவும் அன்பாக இருந்தார். அடிக்கடி அங்கே போவார். அங்கே அவர்கள் இயேசுவை உபசரித்தார்கள், இயேசுவையும் சீஷர்களையும் உபசரித்தார்கள். ஒரு நாள் இந்த லாசருக்கு சுகம் இல்லை என்று சொல்லி இயேசுவினிடத்துல செய்தி அனுப்புறாங்க. ஆனா இயேசு உடனே போய் இருந்தால் லாசரு சுகமாயிருப்பான். ஆனா இயேசு போகல. அதுக்கு காரணம் பிதா அவரை போவதற்கு அனுமதிக்கல, அதனால இயேசு போகல. ஆனா இயேசு போகாததினால அவனுக்குள்ளே இருந்த வியாதி அவனை மேற்கொண்டு அவன் அந்த வியாதியினால் மரித்து போகிறான். மிகுந்த துக்கம். கிராமமே, அவர்கள் வாழ்ந்த கிராமம், ஜனங்கள் அதனாலே அசைந்து போனவர்களாய் மிகவும் கிராமமே துக்கத்தோடு இருக்கு. ஐயோ, இந்த பிள்ளைகள் இப்ப அனாதைகள் ஆயிட்டாங்களே, ஒரு சகோதரன் இருந்தது இப்ப அதுவும் போயிட்டே, ரெண்டு பொன் பிள்ளைகள் மாத்திரம் என்று சொல்லி கிராமமே அவர்களை சூழ்ந்து கொண்டு அவங்களோட சேர்ந்து அழுறான். மரியாள் பெரிய எதிர்பார்ப்போட காத்திருந்தாள். நாங்க நல்லா இருக்கிற நேரமெல்லாம் இயேசு வந்தாரே, ஏன் இயேசு வரல? அவர் வந்திருந்தா என் சகோதரன் பிழைத்திருப்பானே. மார்த்தாளோட உள்ளத்துல அதே காரியம் இருந்தது. இப்ப நாலு நாள் ஆயிற்று. இப்ப போறார். எங்க போறார்? கல்லறைக்கு போறார். மரியாள் மார்த்தாள் தான் ஓடி வந்தாள் முதலாவது. நீர் வந்திருந்தால் என்று தொடங்கினா கதை. It's okay, நான் இந்த வந்திருக்கிறேனே, அவன் எழும்புவான்னு சொன்னோனே, ஆ கடைசி நாள்ல எழும்புவாருன்ற எனக்கு தெரியும். இப்ப இயேசு அற்புதம் செய்ய வந்திருக்கிறார். அவருடைய சகோதரனை உயிரோடு எழுப்புறதுக்கு வந்திருக்கிறார். அதை அவர் சொல்றார். ஆனால் இவள் துக்கத்தில அதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியல, அதை புரிந்து கொள்ளவும் முடியல. ஓ, கடைசி நாட்களிலே அவர் உயிரோடு எழும்புவான்னு தெரியும் விட்டுட்டான்.
இப்ப வர்றாள் பின்னால ஓடிக்கொண்டு மரியாள் வாரா. மரியாள் எப்பயுமே ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்தவள். அவளும் வந்து அதே தான் சொன்னப்பா, நீங்க வெள்ளனே வந்திருந்தா என் சகோதரன் பிழைத்திருப்பானே. அந்த மரியாள்ட கண்ணீரிலிருந்து சிந்தின கண்ணீரை அவர் பார்த்ததும் அவரும் கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். இப்ப நான் சொல்ல வருகிற இந்த சத்தியம் இப்பதான் நான் பேசுறேன். கல்லறை இருக்கிறது, கல்லறைக்குள்ளே லாசரு இருக்கிறான். இயேசு, மரியாள், மார்த்தாள், இன்னும் அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் இருக்கிறான். இயேசு ஒரு வார்த்தையை மாத்திரம் சொன்னார், அதை நான் வாசிக்கிறேன். யோவான் பதினொன்று முப்பத்தி ஒன்பது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். இயேசு அந்த கல்லறைக்கு முன்பதாக மறைக்கப்பட்டு இருக்கிற கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். நல்லா கவனிங்க. அந்த கல்லுக்கு பின்னால கல்லறைக்குள்ள மரித்து போன லாசருவின் சடலம் நாலு நாள் நிக்குது. இயேசு இங்கால கல்லறைக்கு முன்னால நின்று சொல்றார், கல்லை புரட்டு. நான் கேட்கிறேன் என்னண்டா, லாசருவ உயிரோட எழுப்ப வல்லமை உள்ளவருக்கு ஒரு வார்த்தையினால் அந்த கல்லையே இல்லாம போக பண்ண முடியாதா? சொல்லுங்க, சொல்லுங்க, முடியுமா முடியாதா? முடியும். ஆனா அவர் என்ன சொன்னார்? கல்லை புரட்டு. நல்லா கேளுங்க. அந்த கல்லு புரளும் வரைக்கும், எல்லாம் சொல்லுங்க, என்ன பாமது? அந்த கல்லு புரளும் வரைக்கும் இவர்களால் அற்புதத்தை காண முடியாது. விளங்கிட்டாது? கல்லு புரட்டப்படும் வரைக்கும் லாசரு உயிரோடு எழும்ப முடியாது. ஒரு பெரிய அற்புதம், எதிர்காலத்தையே மாற்றுகிற பெரிய அற்புதம். இதுவரைக்கும் அந்த கிராமம் கண்டிராத பெரிய ஒரு ஆச்சரியமான அசாத்தியமான ஒரு அற்புதத்தை இயேசு செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனா அவர் சொன்னார், நான் செய்யறேன்னு சொன்னா இந்த கல்லை நீங்க புரட்டணும்.
இந்த காலை வேளையில தேவன் உன்னுடைய வாழ்க்கையில செய்கிற ஒரே ஒரு அற்புதம் உன்னுடைய மிஞ்சி இருக்கிற எதிர்காலத்தையே மாற்றிவிட வல்லமை உள்ளது. ஒரு அற்புதம். நீ இருக்கிற இடத்திலேயே பெரியவனாய் மாறுவாய். நீ இருக்கிற இடத்திலேயே கர்த்தர் உன்னை விசாலமாக்குவார். உன் பேரை கீர்த்தியாக்க பண்ணுவார். தேவன் உன்னை கௌரவப்படுத்துவார். தேவன் உன்னுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு திருப்பத்தை கொண்டு வந்து உன்னை ஒரு பெரிய ஆசீர்வாதமாக அவர் நிறுத்துவார். எத்தனை பேர் அப்படி விரும்புறீங்க? ஆனா தெரியுமா என்னண்டு? இன்றும் தேவன் வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய ஆயத்தம். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவு இன்றைக்கு ஆண்டவர் உன்னை கொண்டு வர, இன்றைக்கு கொண்டு வர அவர் ஆயத்தம். இப்பொழுது அதை கொண்டு வர அவர் ஆயத்தம். ஆனா அவர் உன்னை பார்த்து சொல்றது என்னண்டா, நீ அந்த அற்புதத்தை காணாத படிக்கு, நான் வாழ்க்கையில அந்த அற்புதத்தை செய்யாத படிக்கு ஒரு கல் இருக்கு உன் வாழ்க்கையில. அந்த கல்லை நீ தான் புரட்ட வேண்டும். அந்த கல்லை நீ தான் புரட்ட வேண்டும். திரும்ப நான் சொல்லுகிறேன், கர்த்தரும் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த முடிவை கொடுக்க ரெடி. ஆனா ஒரு கல்லு தடையா நிற்குது. உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு கல்லு பெரிய தடையா நிற்குது. உன்னால் அடுத்த நிலைக்கு போக முடியல. உன்னால ஆண்டவர் உனக்காக வைத்திருக்கிறத காண முடியல. நீ ஜெபிக்கிறாய், உபவாசம் பண்ணுகிறாய், ஆனா வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே தான் இருக்கு வாழ்க்கை, அப்படியே தான் ஓடுது. ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக உன் வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதே ரூட்ல தான் ஓடிக்கொண்டே இருக்கு. அந்த சீசன் டிக்கெட்ல போற மாதிரி அதே பஸ் தான், அதே ஓட்டம் தான். ஆனா வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை. பிரயாசப்படுகிறாய், மாற்றம் இல்லை. காரணம் என்னண்டா, ஆண்டவரும் வாழ்க்கையில அந்த உயர்வான இடத்துக்கு உன்னை கொண்டு போக விரும்புகிறார். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை அவர் உனக்கு கொடுக்க விரும்புகிறார். ஆனால் ஒரு கல் இருக்கு, அந்த கல்லு புரட்டப்பட வேண்டும். அந்த கல்லு புரட்டப்பட வேண்டும். அந்த கல்லு நீக்கப்படும் வரைக்கும் அவர் உனக்கு அற்புதம் செய்ய முடியாது.
அந்த கல் என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க சில நேரம் கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஆண்டவரே இந்த கல்லை நீர் எடுத்து போடும், ஆண்டவரே இந்த கல்லை புரட்டும். அவர் சொல்றா, இல்லை நான் புரட்ட மாட்டேன், நான் இந்த கல்லை நான் எடுக்க மாட்டேன், அது உண்ட வேலை, நீ தான் அந்த கல்லை எடுக்கணும்.
பிரியமானவர்களே, எமது ஆராதனையுடன் இணைந்திருந்தமைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தாழ்மையுடன் கூறிக்கொள்ளுகிறோம். இந்த ஆராதனை உங்கள் ஆத்துமாவுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்குமென விசுவாசிக்கிறோம். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.